அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இது புதன்கிழமை எடுத்தது. ஒரு Evening to night routine தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி பார்க்கலாமா? இன்றைக்கி டின்னருக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மணிக்கெல்லாம் டின்னருக்கான வேலை ஸ்டார்ட் பண்ணிவிடுவேங்க. அப்போ தான் சீக்கிரமாக சமைச்சிட்டு நம்ம வந்து சீக்கிரமாக டின்னரும் முடிக்க முடியும். அதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு 5:30 அந்த மாதிரியே ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் ஈரல் காலையில் வாங்கிட்டு வந்து ஹஸ்பண்ட் கொடுத்துட்டு வேலைக்கு போயிட்டார். அது வந்து பார்த்திங்கன்னா நைட்டுக்கு நல்லா பெரட்டினா போல் வச்சுட்டு தோசை தான் ஊற்ற போகிறேன். செம்மையாக இருக்கும்ல இந்த காம்பினேஷன். சொல்லப்போனால் இந்த ஈரல் பெரட்டினா போல் கூட எது வச்சாலுமே சூப்பராக இருக்கும். ரசம் சாதம், வெறும் சாதம், சாம்பார் சாதம், அப்புறம் பார்த்திங்கன்னா தோசை, இட்லி, பூரி, சப்பாத்தி அப்படின்ட்டு இடியாப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. அதுதான் பண்ணிகிட்ருக்கேன். வழக்கமாக பார்த்திங்கன்னா நாங்கள் சண்டே தான் நான்வெஜ் எடுப்போம். எப்போவாச்சும் ஒரு நாள் இந்த மாதிரி நடுவில் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது நைட் டைமில் சமைக்கிற மாதிரி தான் இருக்கும், வேறு வழி இல்லை. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம நைட் டைமில் லைட்டாக ஃபுட்டு சாப்பிட்ணும், சீக்கிரமாக சாப்பிடணும். இந்த மாதிரி ஹெவியாலாம் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. பட் என்ன பண்ணுறது, காலையில் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு ஹஸ்பண்ட் உடனே வேலைக்கு கிளம்பிட்டார். அந்த நேரத்தில் நம்ம சமைச்சு கொடுக்குறதுக்கு நமக்கு டைமும் கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் ஹஸ்பண்டுக்கு இது வரைக்கும் நான்வெஜ் மேக்ஸிமம் நான் செஞ்சு கொடுத்து அனுப்புனதே இல்லைங்க. எப்போவாச்சும் ஒரு டைம் ரேராக தான். அதனால் பார்த்திங்கன்னா நான் மேக்ஸிமம் கொடுத்து அனுப்ப மாட்டேன். அவருக்கு கம்பெனிக்கு வெளியில் கொடுத்து அனுப்பவே மாட்டேன் நான் நான்வெஜ்ஜு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம நைட் டைமில் தான் கண்டிப்பாக செஞ்சாகணும். ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிறதில்ல, கொஞ்சோண்டு தான் வாங்கிட்டு வருவாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா 2 பேரும் கொஞ்சோண்டு வச்சு சாப்பிட்ற மாதிரி தான். அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பார்த்திங்கன்னா இந்த நைட் டைமில் நம்ம பொறுமையாக சமைக்கிறோம்ல, இதுதாங்க ரொம்ப பிடிக்கும். சமையல்னால் இதுதான் நான் சொல்லுவேன். காலையில் நேரத்தில் நம்ம ஒன்று பண்ணுறோம் பார்த்திங்களா, கட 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 கடன்னு, அதெல்லாம் சமையல்னே சொல்ல முடியாதுங்க. ஏன்னா காலையில் நேரத்தில் நம்ம வெறும் வெங்காயம், தக்காளி, என்ன தேவையோ மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், இது மட்டும் அப்படியே படபடன்னு வதக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றி ஒரு குழம்பு வச்சுடுவோம். சாம்பார்னாலுமே அப்படி தான், குக்கரில் போட்டு எல்லாத்தையும் விசில் விட்டு அதை தாளித்து எடுத்துருவோம். இதுதான் அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம டேஸ்ட்டுமே பார்க்குறதில்ல, ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமா அப்படின்லாம் கூட யோசிக்கிறதில்ல. சாம்பாரா சாம்பார், காரக்குழம்பா காரக்குழம்பு, அப்புறம் ரசமாக ரசம், இந்த மாதிரி தான் நம்ம செஞ்சு கொடுப்போம். அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா படபடபடன்னு பரபரப்பாக வேலை ஆகணுமே அப்படின்ட்டு கடமைக்கு ஒரு அவசர சமையல் தான் நம்ம செய்வோமே தவிர, நம்ம அழகாக செஞ்சு கொடுக்கணும், அவங்க வயிறு நிறைய சாப்பிட்ணும், அப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக சமைக்கணும், டிஃப்ரெண்ட்டாக சமைக்கணும் அப்படின்லாம் நம்ம மூளைக்கு அந்த நேரத்தில் எட்டவே எட்டாது.
வெஜிடபிள்ஸை முன்னாடி நாளே என்ன சமைக்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணி நம்ம கட் பண்ணி வச்சுடுவோம். அதை தூக்கி அப்படியே வதக்கி அப்படியே தாளித்து கொடுத்து அனுப்பிவிடுவோம். அதுதான் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருக்குது. நைட் டைமில் தான் பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் சமையலும் பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரமாக அப்படியே மெதுவாக ஒன்று ஒன்றுத்தையும் பொறுமையாக சிம்லேயே வச்சு அதை வதக்கி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மசாலா ஏதாச்சும் அரைச்சி போடலாமா, எக்ஸ்ட்ராவாக ஏதாச்சும் வறுத்து அரைச்சி செய்யலாமா, வதக்கி அரைச்சி செய்யலாமா, அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் எப்போவுமே இதே மாதிரி செய்கிறோமே வேறு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு நம்மளுடைய மூளைக்கு கொஞ்சம் வேலை கொடுத்து, இல்லைன்னா ஃபோனில் ஏதாச்சும் ரெஃபரன்ஸ் பார்த்து அந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா க்ரியேட்டிவாக நம்ம யோசித்து நிதானமாக ஒன்று ஒன்றுத்தையும் மெதுவாக போட்டு வதக்கி செய்வோம்ல, அதுதாங்க சமையல். அதுதான் இரவு நேர சமையல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா ஒரு 6 மணிக்கு 5:30 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வெஜிடபிள்ஸும் கட் பண்ணி வச்சுடுவேன். அப்புறம் 6 மணிக்கு பொறுமையாக ஒரு சட்னி அரைக்கணுன்னாலும் சரி, ஒரு சாம்பார் வைக்கணுன்னாலும் சரி, இந்த மாதிரி ஏதாச்சும் கிரேவி வைக்கிறதுனாலும் சரி, பொறுமையாக பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுண்ட விட்டு சிம்லேயே வச்சு நீங்கள் சுண்ட வச்சு சாப்பிடுங்க, அது ஒரு டேஸ்ட்டு தான். ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கொதிக்க விட்டு சாப்பிட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம சிம்மில் வச்சு நல்லா சுண்ட வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு இன்னுமே சூப்பராக இருக்கும். யாராச்சும் இதை ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நைட் டைமில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நல்லா சிம்லேயே வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம உட்காந்துட்டு ஃபோன் பார்க்குறது அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டுக்குன்னு பொறுமையாக சுண்டி நல்லா வதங்கி சுருங்கி வரும். சூப்பராக இருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. அது கூடயே பார்த்திங்கன்னா தோசையெல்லாம் வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஏன்னா ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா 9 மணி ஆகிடும் வரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7:30 மணிக்கு முடிச்சிட்டேன் என்னுடைய டின்னரை. முடிச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா கையோட பாத்திரம் விளக்கி வச்சிடலான்ட்டு அந்த வேலையை தாங்க பார்த்துட்ருக்கேன். ஹஸ்பண்ட் வந்தால் எப்படியும் 1-2 பாத்திரம் விழ தான் செய்யும். இருந்தாலும் பரவாயில்ல, அப்போது பார்த்துக்கலாம், டைம் இருந்தால் செய்யலாம், இல்லைன்னா அந்த 1-2 பாத்திரம் இருந்தால் கூட கவலை இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கிற பாத்திரத்தையெல்லாம் வாஷ் பண்ணி நம்ம சிங்கையும் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா காலையில் கடுப்பாக இருக்கும். நம்ம மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம காலையில் எந்திரிக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க, சீக்கிரமாக எந்திரிக்கணும், நம்ம சீக்கிரமாக சமையல்லாம் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஃபஸ்ட்டு விஷயம் அப்படின்னா இந்த கிச்சனை வந்து க்ளீனாக வைக்கிறது தாங்க. எல்லா பாத்திரத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு சிங்க்கு, கவுண்டர் டாப், கேஸு எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா தொடச்சி வச்சுட்டாலே போதும்.
உங்கள் மைண்டு வந்து ரிலாக்ஸ்டாக தூங்கும். நீங்கள் நல்லா தூங்குனீங்கன்னா தான், நிம்மதியாக தூங்குனீங்கன்னா தான் காலையில் நம்மளால் சீக்கிரமாக எந்திரிக்க முடியும். அப்படி இல்லை எல்லாமே நம்ம போட்டது போட்ட மாதிரியே படுத்து தூங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மைண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி தூக்கத்திலேயே தான் இருக்கும், டிஸ்டர்பிங்காகவே இருக்கும். காலையில் நம்ம எந்திரிச்சு அப்படியே வந்து பார்க்கும்போது நம்ம கவுண்டர் டாப்பு, சிங்க்கு, பாத்திரம்லாம் அப்படி கிடக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா தூக்கம் வருமே தவிர உங்களுக்கு சமைக்கணும், எந்திரிச்சு வேலை செய்யணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட்டே வராது. ஸோ எல்லாத்தையும் நீட்டாக அந்த நேரத்தில் ஒதுக்கி வச்சுட்டு தூங்குங்க. நான் பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிட்டேன். நான் வழக்கமாக பார்த்திங்கன்னா நைட் டைமில் சிங்க்கு வந்து க்ளீன் பண்ண மாட்டேன். அதாவது தண்ணி ஊற்றி மேலாப்பில் க்ளீன் பண்ணி விட்டுருவேன். ஆனால் சோப்பு போட்டு தேய்ச்சி விட மாட்டேன். இன்றைக்கி வந்து நான்வெஜ் சமைச்சிருக்கோம்ல, ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து சிங்கை வந்து நல்லா தேய்ச்சி கழுவணும். இன்னும் பகல் நேரத்தில் நம்ம நான்வெஜ் செய்கிறோம் அப்படின்னா சிங்க்கு, கவுண்டர் டாப், அப்புறமேட்டு வீடு எல்லாத்தையும் நம்ம மாப் போட்டு விட்டுடணுங்க. இப்போது மேக்ஸிமம் நம்ம எல்லார் வீட்லேயும் பார்த்திங்கன்னா பாத்ரூம் ஆகட்டும், கிச்சன் ஆகட்டும், அப்புறமேட்டு சிங்க்கு எல்லாமே பாத்திரம் கழுவுறதுன்ட்டு நம்ம எல்லாமே வீட்டுக்குள்ளேயே அட்டாச்சு தான் வச்சுருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஏதாச்சும் ஒரு நான்வெஜ் சமைக்கிறோம் அப்படின்னா நம்ம வீடு ஃபுல்லாக அந்த வாசனை வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். அது அவ்வளோக்கு நல்லதில்லை, நம்ம உடம்புக்கும் நல்லதில்லை. அதே நேரத்தில் பேட் வைப்ரேஷனும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான்வெஜ் சமைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக சிங்க்கு, வீடெல்லாம் மாப் போட்டு விடுங்க. இப்போ நைட் டைம் அப்படின்றதால நான் வீடு மாப் போடல, வெறும் சிங்கை மட்டும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஹஸ்பண்டுமே 8:45 போல் வந்துட்டாங்க. அவருக்குமே தோசை சுட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா கையோட பால் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதையும் காய வச்சுட்டேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நைட் டைமில் சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வாக்கிங் போகிறது நல்லது. நம்ம லைட்டாக சாப்பிட்டாலும் சரி, ஹெவியாக சாப்பிட்டாலும் சரி. பாய்.